ஆனையிறவை விடுதலை புலிகள் கைப்பற்றிய உலகின் மிக பிரபல்யமான போர் வெற்றி நிகழ்ந்து கால் நூற்றாண்டுகள் கடக்கிறது. இந்த வெற்றி சரித்திரத்தை ஈழத்தமிழர்களாகிய நாம் 25 ஆண்டுகள் கடந்தும் கொண்டாடுகிற போது அது எவ்வளவு முக்கியமானது என்பதை புரிந்தே ஆக வேண்டும். ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை ஒரு மிக பெரும் கனவாக இருந்தது ஆனையிறவு. அந்த பெருங்கனவை தனது ஒப்பற்ற போர் தளபதி Balraj மூலம் தலைவர் Prabhakaran சாத்தியமாக்கி காட்டிய நாள் என்று. ஸ்ரீலங்கா அரசு மட்டுமல்ல, உலக இராணுவ வல்லுநர்களாலும் இது வீழ்த்தப்பட முடியாத களம், இதனை புலிகள் கைப்பற்றுவது என்பது வெறும் பகல் கனவு என்று குறிப்பிட்டிருந்தனர். ஆனால் அவர்கள் கூறிய பகல் கனவை பகை வெல்லும் கனவாக மாற்றி காட்டினார் உலகின் ஒப்பற்ற இராணுவ தளபதி Balraj. ஆனையிறவை பொறுத்தவரை இலங்கை அந்நியர் வசம் இருந்தபோது, அதாவது 1760ஆம் ஆண்டளவில் ஒல்லாந்தரால் பஸ்கிலா என்று பெயரிடப்பட்டு கட்டப்பட்ட ஒரு காவற்கோட்டையே ஆகும். அதனை ஸ்ரீலங்காவின் சிங்கள தரப்பு ஒரு மிக பெரும் பாதுகாப்பு அரணாக கட்டமைத்திருந்தது. ஆனையிறவு யாழ்ப்பாணத்திலிருந்து ஏனைய பிரதேசங்களுக்கு பயணிக்கின்ற பெரும்பாலானவர்கள் பயன்படுத்துகின்ற பிரதான மார்க்கமாக இருந்தது. பூநகரி பாதை பெரும்பாலும் மன்னாருக்கான பாதையாகவே இருந்தது. எனவேதான் இந்த தளம் கைப்பற்றப்பட வேண்டும் என்ற கனவு ஈழவர்களிடையே வேரூன்றி இருந்தது. அதாவது இங்கிருந்த படைமுகாமில் பயணிக்கின்ற மக்களை சோதனை செய்வார்கள். அப்படி சோதனை செய்கின்ற போது கொழுந்து விட்டெறியும் வெயிலில் சோதனை சாவடியை கடக்கும் வரை செருப்பை தலையில் வைத்துக் கொண்டுதான் நடக்க வேண்டும். அப்படி நடக்கின்ற போது ஏதாவது பிசகுகள் நடந்தால் அவர்களை பிடித்து இழுத்து போய் காணாமல் ஆக்கிவிடுவார்களாம். ஏன், அது ஒரு சித்திரவதை கூடமாக கூட இருந்ததா? ஒரு காலகட்டத்தில் இந்த படை முகாமை கடந்து போவது என்னவோ ஈரக்குலையை நடுங்குகின்ற ஒருவித பீதி உணர்வை உண்டு பண்ணும். இதனாலேயே இதனை கைப்பற்றிவிட வேண்டும் என பலமுறை ஈழ விடுதலையாளிகளும் முயன்று தோற்றிருக்கிறார்கள். 1990இல் இரண்டாம் கட்ட ஈழப்போர் தொடங்கியதும் யாழ் குடாநாட்டுக்கான வெளியுலக தொடர்புகள் யாவும் முற்றாக துண்டிக்கப்பட்டன. வெளியேற இருந்த ஆனையிறவும் பூநகரியும் இராணுவத்தால் மூடப்பட்டது. அந்த நேரத்தில் கொம்படி ஊரியான் பாதை என சொல்லப்பட்ட ஒரு பாதை வழியே ஏறத்தாழ 5 கடல் மைல்கள் நீருக்குள்ளாலேயே செல்லும் பாதை ஊடாகவே பயணம் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டனர் அன்றைய வடபுல மக்கள். பெரும்பகுதியாக உப்புத்தரையை கொண்ட இந்த தளம் கடந்த 1991இல் ஆகாய கடல் வெளிச்சமர் என்ற பெயரிட்டு பாரியது ஒரு தாக்குதலை தொடுத்தனர் ஈழ விடுதலையாளிகள். ஒரு பெயரிட்டு நடத்தப்பட்ட முதலாவது தாக்குதல் இது என்பது ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விடயம். என்றாலும் ஒரு மாத காலம் நீடித்த இந்த போர் புலிகள் தரப்பில் ஒரு வெற்றியை பெற்றுத்தரவில்லை. மாறாக சுமார் 600 வரையான போராளிகள் மாவீரர் பட்டியலில் இணைந்து கொண்டார்கள். ஏலவே சொன்னது போல விடுதலை புலிகளுக்கு ஒரு கடினமான கனவாகவே மாறிப்போனது ஆனையிறவு.
இந்த நிலையில் 1997ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 9ஆம் தேதி மீண்டும் ஆனையிறவு மீது பாரிய தாக்குதல் திட்டம் நிகழ்த்தப்பட்டது. இதில் 11 ஆட்லரிகள் அளிக்கப்பட்ட போதும் ஆனையிறவு தளம் முற்றாக கைப்பற்றப்படாத நிலையில் போராளிகள் பின் நகர்ந்து 27/9/1998 அன்று சிங்கள படைகள் வசமிருந்த கிளிநொச்சி நகரை மீட்டெடுத்தனர். அதன்பின் கண்டி வீதியில் ஆனையிறவுக்கு தெற்கு புறமாக இருந்த பரந்தன் தளங்கள் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டது. அதுவரை காலமும் பெரும்பாலும் இரவு நேர தாக்குதல்களையே நடத்தி வந்தனர். ஈழ விடுதலையாளிகள் அன்று முதன் முதலாக பகலில் வலிந்த தாக்குதல் ஒன்றை செய்தனர். அதுவும் எதிரிக்கு தெரிவித்துவிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் அது. அன்று ஒரு நாள் மதியம் 2 மணிக்கு பரந்தன் தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதலுக்கு முன் புலிகளின் தளபதி பிரிகேடியர் தீபன் இராணுவத்தின் பரந்தன் கட்டளை தளபதியோடு வானொலி தொலைத்தொடர்பு மூலம் கதைத்த போது, முடிந்தால் தாக்குதல் நடத்தி பரந்தனை பிடியுங்கள் பார்ப்போம், எங்களை ஒட்டி சுட்டான் ராணுவம் என்று நினைக்க வேண்டாம் என்று தீபனுக்கு சொன்னாரா? ஒரு ஓர்மத்தோடு அன்று மதியம் தொடங்கப்பட்ட தாக்குதலில் பரந்தன் தளம் புலிகள் வசமானது. இதன் பின்னர் உலக வரலாற்றில் ஒரு இராணுவ அதிசயமான குடாரப்பு தரையிறக்கம் நிகழ்த்தப்பட்டது. வெறும் 1200 போராளிகள், 40,000க்கும் அதிகமான சிங்கள படைகள், தேச விடுதலை மீதான ஓர்மத்தை மட்டுமே கொண்ட போராளிகள் தரையிறங்கினார்கள். அத்தனை பேரையும் அழித்துவிட வேண்டும் என்று சிங்கள ராணுவம் ஒரு கோரமான தாக்குதலை நிகழ்த்தியது. ஆனால் அந்த போராளிகளின் மனநிலை மீதும் ஈழத்தமிழினத்தின் ஒப்புயர்வற்ற சமர்க்கள நாயகனின் திட்டங்களும் இராணுவத்தால் எதுவுமே செய்ய முடியாத நிலைக்கு தள்ளியது. இதற்கிடையில் கடல் வழி மட்டுமே இத்தாவிலுடன் தொடர்பிருந்த நிலையில் தாளியடி, செம்பியன் பற்று போன்ற முக்கிய கடற்கரை பகுதிகளை தாக்கி கைப்பற்றியதன் மூலம் நேரடி தொடர்பை இத்தாவிலில் இருந்து வந்த அணியினருடன் ஏற்படுத்திக் கொண்டனர் புலிகள். ஆனையிறவு தளம் மீதான இறுதி தாக்குதலை தொடுத்தனர் புலிகள். இயக்கச்சி பகுதியை கைப்பற்றியதன் மூலம் ஆனையிறவை மிக நெருங்கியதுடன் ஆனையிறவு படையினருக்கான குடிநீர் விநியோகத்தையும் முற்றாக கட்டுப்படுத்தினர். அப்போது இயக்கச்சி படைத்தளம் புலிகளிடம் வீழ்ந்த உடனேயே ஆனையிறவை கைவிட்டு ஓடத் தொடங்கியது சிங்கள ராணுவம். அப்போது அவர்களுக்கு இருந்த ஒரே ஒரு வழி கிளாலி கடற்கரை வழியாக தப்பியோடுவதை. தப்பியோடிய இராணுவத்தினர் மீதும் தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டது. அன்று வரை துன்பங்களையும் சித்திரவதைகளையும் அனுபவித்த அப்பாவி தமிழ் மக்களுக்காக பழி தீர்த்தது தமிழர் சேனை. ஈழத்தமிழர்களுக்காகவே நாங்கள் களமாடுகிறோம், அவர்கள் வேதனை களையவே கரங்களில் ஆயுதம் ஏந்தியிருக்கிறோம் என்று மீண்டும் ஒரு தடவை சிங்கள அரசிடம் அடித்து கூறியது தமிழர் சேனை. இறுதியில் ஈழ விடுதலையாளிகளான புலிகளிடத்தில் ஆனையிறவு படைத்தளம் முழுமையாக வீழ்ந்தது. 22/4/2000 அன்று கேர்னல் பானு அவர்கள் ஆனையிறவில் தமிழர்களின் தேசிய கொடியினை ஏற்றி ஈழத்தமிழர்களின் பெருங்கனவையும் போரியல் வல்லுநர்கள் கூறிய பகல் கனவையும் நிகழ்த்தி காட்டினார். ஆனையிறவு மீட்புக்கான இந்த இறுதிச் சமரில் 34 ஈழமறவர்களை வீரகாவியம் அடைந்திருந்தனர். ஆனால் ஆனையிறவு என்ற பெருங்கனவுக்காக சுமார் 3000 போராளிகள் தம்மை தியாகித்திருந்தனர். ஒரு இனத்தின் விடுதலைக்கான கனவை சுமந்து அந்த கனவுக்காக தங்களையே இழந்து தமது மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று வரலாற்றில் வாழ்ந்த ஒரே தலைவனையும் அவரது தானே தளபதிகளையும் வீர புதல்வர்களான போராளிகளையும் இன்றைய உலகமே வியந்த பெரு வெற்றியொன்றின் வரலாற்று சிறப்பு வாய்ந்த நாளில் நன்றியோடு நினைவு கூறுகிறது. ஈழத்தமிழர்களின் வரலாற்று வழிகளை அடுத்த தலைமுறையினருக்கு கடத்தும் IBC Tamil வானொலி.
என்னுடைய கணவருக்காகவும் எல்லாவற்றையும் துணிந்து போராடுவேன் என்று.
இதுபோன்ற இன்னும் பல காணொளிகளுக்கு IBC Tamil Radio என்ற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் IBC Tamil Radio எனும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பக்கங்களிலும் எங்களை தொடரலாம்.